அப்போ சிம்பு மேல் ஒரு குற்றச்சாட்டு, அவர் திறமை மேல் உள்ள ஒரு நம்பிக்கை இல்லைன்னா மணிரத்னம் மாதிரியான ஒரு டேரக்டர் எப்படி தொடர்ந்து பயன்படுத்த முடியும்? எல்லா வகையிலையும் ஒரு திறமை உள்ள நபர் இன்னைக்கு மோல்ட் ஆயிட்டார். எல்லா விஷயத்தையும் தானா கீழே விழுந்து விழுந்து எந்திரிச்சு பட்டு அனுபவிச்சு இன்னைக்கு வந்து ஒரு மோல்டா இருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, சிம்புவை பொறுத்த வரைக்கும் ஸ்கிரீன்ல மட்டும் தான் நடிப்பார். ஸ்கிரீனை விட்டு இறங்கிட்டாருன்னா, கேமரா விட்டு இறங்கிட்டாருன்னா என்ன இங்கே என்ன வருதோ அப்படி பேசிடுவார். பத்திரிகையாளர் சந்திப்பா இருக்கட்டும், பொது இடத்துலயா இருக்கட்டும், என்ன மனசுல தோணுதோ அதை அப்படி பேசிடுவார். அதுதான் அவருக்கு பெரிய ப்ளஸ்ஸும் சரி, அதான் பெரிய மைனஸும் சரி.
இருட்டறையில் முரட்டு குத்து வந்துச்சு.
இருக்கட்டும்.
அந்த மாதிரி படங்களை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா?
அப்ப இருட்டறையில நீங்க எந்த முரட்டு குத்துமே பண்றது
இல்லை, சிம்புவை பொறுத்த வரைக்கும் அவர் பேரே லிட்டில் சூப்பர் ஸ்டார். அதாவது பிறந்ததுலேருந்து சினிமாவில் இருக்கிறார். அவருடைய சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுடைய படத்துடைய லோகோவே சிம்பு வச்சு தான் போட்டிருப்பார். அந்த மாதிரியாக ஒரு திறமை மிக்க ஒரு நபர். இது எது, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவருக்கு ஒன்றும் புரிபடாத ஒரு வயசுல எல்லாமே கிடைச்சிருச்சு.
நடிகர் சிம்பு பெரிய ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக ஆகுவார் அப்படின்லாம் நிறைய எதிர்பார்த்துருந்தாங்க. இப்போ திடீர்னு பார்த்தா கொஞ்ச நாள் இல்லை. திடீர்னு மாநாடு படம் வெற்றி அடைஞ்சிச்சு. அதுக்கு பிறகு பத்து தலைன்னு நினைக்கிறேன். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேப்புக்கு அப்புறம் புதிய அறிவிப்புகள்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. அவர் திரும்பவும் கம்பேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சிம்புவை பொறுத்த வரைக்கும் அவர் பேரே லிட்டில் சூப்பர் ஸ்டார்.
ம்.
அதாவது பிறந்ததுலேருந்து சினிமாவில் இருக்கிறார்.
ம்.
அவருடைய சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுடைய படத்துடைய லோகோவே சிம்பு வச்சு தான் போட்டிருப்பார்.
ம்.
அந்த மாதிரியாக ஒரு திறமை மிக்க ஒரு நபர். அதாவது நீங்கள் கமலஹாசனுக்கு அடுத்து தமிழ் சினிமாவில் எல்லா கிராஃப்டையுமே பெர்ஃபெக்டாக செய்யக்கூடிய ஒரு நபர்.
ம்.
பாடுவார், music பண்ணுவார், டான்ஸ் ஆடுவார், எழுதுவார், ஸ்கிரிப்ட் பண்ணுவார், டைரக்ஷன் பண்ணுவார், நடிப்பார் அப்படின்னு எல்லா விதமான திறமையும் உள்ள ஒரு நபர்.
ம். ம்.
அது மிக சின்ன வயசுலேயே ஹீரோ ஆயிட்டார்.
ம்.
அதனால் வந்து பான் வித் சில்வர் ஸ்பூனு, சின்ன வயசுலேயே சம்பாதிக்க ஆரம்பித்தார். பதவி, பேர், புகழ்லாம் வந்தோடனே நல்லது எது கெட்டது எது, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவருக்கு ஒன்றும் புரிபடாத ஒரு வயசுல எல்லாமே கிடைச்சிருச்சு.
ம்.
அதனால சில விஷயங்கள் என்னென்னா அவருக்கு தவற தப்பான முடிவுகளாக போயிடுச்சு, சில விஷயங்கள் தப்பாக அமைஞ்சு போச்சு. அப்படி ஒரு பெரிய ஒரு கேப்புக்கு பிறகு இப்போ சமீபத்தில் thuglife னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
மணிரத்னத்தினுடைய டைரக்ஷனில் thuglife கமலஹாசன் அவரும் சேர்ந்து பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான ஒரு கேரக்டர் உள்ள படம். அந்த படத்தை வந்து படம் முடிச்சுட்டு டப்பிங்லாம் முடிச்சுட்டாரு. அந்த படம் இந்த வருஷம் ஏப்ரலில் ரிலீஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிளான்ல இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் அவருடைய பிறந்தநாள் வந்த வந்தப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மூணு படத்தினுடைய அப்டேட் இந்த படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. முதல் படம் வந்து ராஜ்குமார்னு சொல்லிட்டு இந்த பார்க்கிங் படத்தை எடுத்த டேரக்டருடைய படம், அதெல்லாம் சேர்ந்து பண்ணுறாரு.
ம்.
ரெண்டாவது படம் அஸ்வந்த் மாரிமுத்துன்னு ஒரு ஓமை கடவுளேன்னு ஒரு படம் பண்ணியிருப்பார். அவர் இப்போ லேட்டஸ்ட்டாக டிராகன்னு சொல்லிட்டு பிரதீப் ரங்கநாதன் வச்சு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காரு, அந்த டேரக்டருக்கு. மூணாவது படம் வந்து தேசிங்க பெரியசாமி கண்ணும் கண்ணும் கொள்ளை எடுத்தான்னு ஒரு படம், அவரை வைத்து ஒரு படம் பண்ணுறாரு. அது வந்து எப்படின்னா ஒரு மிகப்பெரிய பட்ஜெட் படம், சிம்புனுடைய கெரியர்ல மிகப்பெரிய பட்ஜெட் படம். அந்த படத்தை முதல்ல ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான் தயாரிக்கிறதா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக அந்த படத்தினுடைய ப்ராசஸ் போச்சு. அதுக்கு பிறகு ஒரு என்ஆர்ஐ ப்ரொடியூசர் வந்தார், அவரும் பண்ண முடியாது. இப்போ சிம்புவே ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பித்து அந்த படத்தை பண்ணுறாரு. நேற்று அந்த படத்தினுடைய மூணு அப்டேட்டும் விட்டுருக்காங்க. இப்போ இம்மிடியட்டாக இந்த ராஜ்குமார் படத்தை இந்த மாதத்துலேயே அவங்க ஷூட்டிங் போக போகிறாங்க. இந்த படம் முடிச்சோடனே பேக் டு பேக் படம் பண்ணுறாரு. ஏப்ரல் மாதம் thuglife வருது. அப்போ இனிமேல் இது வரைக்கும் பண்ண அவர் மேல் இருந்த ஒரு சிறு சிறு குற்றச்சாட்டுகள்லாம் விட்டுட்டு இப்போ முழுவதுமாக தொழில் மீது அக்கறை காட்டியிருக்கிறாரு.
simbu மேலே மெயின் குற்றச்சாட்டே வந்து இந்த சரியாக வரமாட்டேங்கிறாரு, போக மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான். அது வந்து ஆக்சுவலாக ஒரு கேரக்டர் வந்து ஒரு மனுஷனுக்கு இருந்துச்சுன்னா அதை வந்து மாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஜென்ம புத்தி வந்து சொல்லுவாங்க ஒரு பழமொழி, போகவே போகாது அப்படின்னு. இவர் எப்படி நம்புறது? ரசிகர்கள் நம்பலாமா இவரை?
இல்லை, இப்போ thuglife படத்தை பொறுத்த வரைக்கும் மணிரத்னம் மாதிரி ஒரு பெரிய டேரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா அவர்கிட்ட ரொம்ப பெர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க.
ம்.
ஒரு எட்டு மணிக்கு ஷார்ட்னா ஏழு ஐம்பதுக்கெல்லாம் ஃபுல்லாக மேக்கப்போடு இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி ரீடேக் அதிகம் வாங்க மாட்டார் மணிரத்னம். அவர் ஒரு ஒரு விஷயத்தை சொன்னார்னா ஒவ்வொரு டேரக்டருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டேரக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா நடிச்சு காமிப்பாங்க.
ம்.
இந்த காட்சியை இது மாதிரி பண்ணுங்கன்னு நடிச்சு காமிப்பாங்க. மணிரத்னத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவார்னா அவங்கள நடிக்க விட்டுட்டு அதில் தேவைப்படுறதை எடுத்துக்குவார். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்டைல். அப்போ சிம்புவை வந்து சரியாக அவர் வந்து தொடர்ந்து பயன்படுத்தார். ஏற்கனவே ஒரு படம் பண்ணார். அப்போ simbu மேல் ஒரு குற்றச்சாட்டு, அவர் திறமை மேல் உள்ள ஒரு நம்பிக்கை இல்லைன்னா மணிரத்னம் மாதிரியான ஒரு டேரக்டர் எப்படி தொடர்ந்து பயன்படுத்த முடியும்?
ம்.
அப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நிறைய காட்சிகள், இப்போ கொத்தவால் சாவடியில் ஒரு ஃபைட் சீன் எடுத்தாங்க, டூப்பே போடாமல் நடிச்சிருக்காரு. அப்போ கமலஹாசன் அவரும் சேர்ந்து ஒரு பாட்டுக்கு ஆடி இருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த படத்துல எல்லாம் அவர் அவர் சொன்ன விஷயத்தை கரெக்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிருக்காரு. அப்போ ஒரு சில டைரக்டர் வந்து அவங்க அவர் அவர் மிஸ்கம்யூனிகேட் பண்ணுறதுனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துருச்சு. சமீபத்தில் மாநாடு கூட பண்ணாங்க. மாநாடுலாம் எந்த பிரச்சனையும் ரிலீஸில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, படத்தில் அவருக்கும் அந்த டீமுக்கும் பிரச்சனை கரெக்டாக பண்ணி கொடுத்தாரு. அது ஒரு காலத்தில் ஒரு வாலிப வயசில் பண்ண சில வேலைகள்லாம் அவர் மேலே சில குற்றச்சாட்டுகள்லாம் இருந்துச்சு. இப்போ மெச்சூர் ஆகிட்டார்ல, அவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு.
ம்.
அப்படி வாழ்க்கையில் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. அப்படிங்கும்போது இன்றைக்கி ஒரு தன்னுடைய ப்ரொஃபஷனலை சரியாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சமீபத்தில் அந்த டிராகன் படத்தில் கூட ஒரு பாடல் பாடியிருப்பார், அது கூட பெரிய வைரலாக போயிட்டு இருக்கு.
ம்.
அப்படி எல்லா வகையிலையும் ஒரு திறமை உள்ள நபர் இன்னைக்கு மோல்ட் ஆயிட்டார். எல்லா விஷயத்தையும் தானாக கீழே விழுந்து விழுந்து எந்திரிச்சு பட்டு அனுபவிச்சு இன்னைக்கு வந்து ஒரு மோல்டாக இருக்கிறாரு. அதனால தான் மணிரத்னம் தொடர்ந்து பயன்படுத்துறாரு. இப்போ கமலஹாசன் கூட அடுத்த ஒரு படத்துக்கு இவர் கூட சேர்ந்து பண்ண இவர் அவருடைய கம்பெனியில் படம் பண்ண போறாரு. இந்த மாதிரி பெரிய நடிகர்கள், பெரிய இயக்குநர்கள் தொடர்ந்து சிம்பை பயன்படுத்துறாங்க. அப்போ அவங்கள்ட்ட சரியா இல்லைன்னா எப்படி பயன்படுத்துவாங்க? அவ்வளோ பெரிய உயர் இருக்கு. அது வந்து ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, சிம்பையை பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீனில் மட்டும் தான் நடிப்பார். ஸ்க்ரீனை விட்டு இறங்கிட்டாருன்னா, கேமரா விட்டு இறங்கிட்டாருன்னா என்ன இங்கே என்ன வருதோ அப்படி பேசிடுவார். பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கட்டும், பொது இடத்துலையா இருக்கட்டும், என்ன மனசில் தோணுதோ அதை அப்படி பேசிடுவார்.
ம்.
அதுதான் அவருக்கு பெரிய ப்ளஸ்ஸும் சரி, அதுதான் பெரிய மைனஸும் சரி. ஆனால் இப்போ அதெல்லாம் சரி பண்ணிட்டார்.
ம்.
முதல்ல என்ன அந்த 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 வயசுக்கு ஒரு மெச்சூர் இல்லாமல் இருக்க முடியாது.
ம்.
அதனால என்ன நினைக்கிறதோ அப்படி பேசிட்டார். அது வந்து இப்போ இருக்கிற நடிகர்கள்லாம் வந்து மிக ரொம்ப தெளிவாக ஒரு ஒரு ஆக்டிங் ஒன்று போடுவாங்க. இப்போ இருக்கிற நடிகர்கள்லாம் வந்து என்னன்னா cinema ஸ்க்ரீனில் காட்டிலும் ரியல்
ம். ம்.
ஆமா.
கிரவுண்டில் வந்து பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ நடிகர்கள். பார்த்தீங்கன்னா அவன் தன்னோட தனக்கு வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி, தனக்கு நம்ம ஒரு அப்பாவி மாதிரி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணி அந்த ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. simbu பொறுத்த வரைக்கும் அப்படி அப்படி இருக்க முடியும், ரொம்ப கேஷுவலாக இருப்பார். ஒரு ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், பத்திரிகையாளர் சந்திக்கிறதா இருக்கட்டும், யாரையும் அப்ரோ டப்புன்னு அப்ரோச் பண்ணுறதா கூட அவரே டக்குன்னு லைனில் போயிடுவார்.
ம்.
அந்த மாதிரியான எந்த விதமான ஒரு அந்த போலியான ஒரு பிம்பம் சிம்புட்டு இருக்காது. அதுவே அவருக்கு ப்ளஸ்ஸாகவும் இருந்துச்சு, மைனஸாகவும் இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயமா பட்டு பட்டு யாரை யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார் இப்போ எந்த படத்தில் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற பல விஷயங்களை தன்னை கற்றுக்கிட்டாரு. கற்றுக்கிட்டு மோல்டாக இருக்கிறாரு. தொடர்ந்து மூணு படங்கள், மூணு படம் டான் பிக்சர்ஸ் கூட பண்ணுறாரு, ஏஜிஎஸ்க்கு ஒரு படம் பண்ணுறாரு, அவரே ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து பண்ணுறாரு. அப்படிங்கிற நல்ல நல்ல புது இயக்குநர்கள் எல்லாமே புது புது இயக்குநர்களை கூட சேர்ந்து பயணம் பண்ணுறாருங்கும் போது அடுத்த ஒரு செகண்ட் இன்னிங்ஸ்க்கு அவர் தயாராகிட்டார். அதுக்கு உண்டான வேலைகள்லாம் பரபரப்பாக பார்த்துட்டு இருக்காரு.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.